அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொகுத்தறி மதிப்பீடு அதற்கான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ சரியானதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. தோராய மதிப்பீடு. அப்போ எது சரி? பதினெட்டினுடைய தோராய மதிப்பீடு இருபது அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து வந்து நாலு லிட்டர் ஈக்குவல் டு நாலாயிரம் மில்லி லிட்டர் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்த பார்த்தா பொருளின் மதிப்பிற்கேற்ற பண மதிப்பை தேர்வு செய்க அப்படின்னா பதினெட்டு ரூபாய் எதில் வருது? இதில் பத்து, பதினஞ்சு, பதினேழு, பதினெட்டு இதாக வருது இல்லைங்களா? அப்போ பதினெட்டு ரூபாய்ங்கிறது தான் சரியான விடை. இந்த படம் குறிக்கும் பின்னத்தை விட பெரிய பின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் அஞ்சு, அதில் வந்து மூணு கலர் அடிச்சிருக்காங்க. அப்போ மூணு பை அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா நாலு அடிச்சிருக்காங்க. அப்போ அஞ்சில் நாலு, இப்போ நாலு பை அஞ்சுங்க தான் பெரியது. முப்பது நாட்கள் கொண்ட மாதம் ஏப்ரல். இரநூறு விட நூற்றி ஐம்பது எவ்வளவு அதிகம் கேட்குறாங்க. நமக்கு தெரியும், நேரடியாக கழிச்சு போட்டால் போதும் ஐம்பது. அடுத்த பார்த்தீங்கன்னா இதனுடைய சுற்றளவு என்ன? சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எட்டு. அடுத்த குடுவைகளின் மொத்த கொள்ளளவை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. முந்நூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பது கூட்டினேன்னா நம்ம அறுநூறு மில்லி கிடைக்கும். அடுத்து விடை காண்க. நாலு பதினாலு ஐம்பத்தி ஆறு தெரியும். அடுத்து வந்து அறுபத்தி ரெண்டை ரெண்டால் வகுக்கணும். அறுபத்தி ரெண்டால் வகுத்தா முப்பத்தி ரெண்டு நமக்கு தெரியும். நல்லா வகுத்தல் கணக்கெல்லாம் நல்லா போடுவீங்க போடுவாங்க, அதனால் தெரியும். ஒரு ஆண்டில் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்கள் எண்ணிக்கை ஏழு. பொருந்தாதை தேர்ந்தெடுக்கனா இருபத்தி ஒன்று தோராய மதிப்பீட்டில் பண்ணால் முப்பதுங்கிறதா தப்பு. இப்போ அதான் பொருந்தாது. அடுத்தது ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? நானூறு, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வரும். அடுத்த இரநூத்தி நாற்பதுக்கு சமமான பணத்தொகுப்பை தேர்ந்தெடுக்கணும். இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பது. அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு பை ஆறை விட பெரிய பின்னம் ஐந்து பை ஆறு. பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும்போது தொகுதி எது பெருசோ அதான் பெருசு. பெருக்கி விடை காண்க. அஞ்சு பெருக்கல் பதினேழு என்ன வரும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு வரும். பதினேழு அஞ்சு பெருக்குனா எண்பத்தி அஞ்சு வரும். அடுத்து இந்த நாட்காட்டிகள் கட்டமிடப்பட்டுள்ள ரெண்டு பெருக்கல் ரெண்டின் கூடுதலை காண்கன்னு கொடுத்தாங்கன்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு பதினொன்று பத்தொம்போது பதினொன்று முப்பது பதினெட்டு பன்னெண்டு முப்பதுன்னு வரும். அடுத்து ஒத்த பின்னங்களை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒத்த பின்னங்கள்னா பகுதியில் ஒரே எண்களை உடைய பின்னங்கள். அப்போ பகுதியில் ஒரே எண் பின்னங்கள் பாருங்கள். இங்கே எட்டு இருக்குது, இங்கே எட்டு இருக்குது, இங்கே எட்டு இருக்குது, இங்கே எட்டு இருக்குது. இந்த நான்கும் ஒத்த பின்னங்கள். அடுத்து வந்து அருணின் பிறந்த நாள், வருணின் பிறந்த நாள் இடைப்பட்ட நாட்கள் எத்தனை கேட்குறாங்க. எண்ணி பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது நாட்கள். இடைப்பட்ட நாட்கள் பத்தொன்பது. அடுத்து நிரப்புக. எட்டு லிட்டர்னா எட்டாயிரம் மில்லி லிட்டர் தெரியும், ஐயாயிரம் மில்லி லிட்டர்னா அஞ்சு லிட்டரும் தெரியும், ரெண்டு லிட்டர்னா இரண்டாயிரம் மில்லி லிட்டர். அடுத்ததாக மூன்று இரண்டு எட்டு ஆகிய எண்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் மிகப்பெரிய மூன்று இலக்க எண்ணை அருகில் உள்ள பத்திற்கு தோராயப்படுத்தணும். இப்போ மிகப்பெரிய மூன்று இலக்க எண்கிறது வந்து எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரும். சரிங்களா? அப்போ அருகில் உள்ள பத்துக்கு தோராயப்படுத்தினா எட்நூற்றி முப்பதுன்னு கிடைக்கும். அடுத்து இதை பூரா கூட்டணும். நூற்றி ஐம்பது, இரநூறு, முந்நூறு, நூறு.
முந்நூறு, நானூறு, நானூறு, இரநூறு என்ன வருது பார்த்தீங்கன்னா ஆறுநூறு, எழுநூற்றம்பது. எழுநூற்றம்பதுனா நமக்கு தெரியும் முக்கால் லிட்டர். அடுத்து இரநூறு, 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 எட்நூறு ப்ளஸ் நூறு தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் வருது இல்லைங்களா? அதை வந்து மூணு பேத்துக்கு சமமாக பங்கிட்டு மூணு பேத்துக்கு சமமாக தொள்ளாயிரத்தை பங்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கு என்ன வரும்? மூணாவது ஒருத்தர் என்ன வரும்? ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் ரூபாய் வரும். சாரி, ஒவ்வொருத்தருக்கும் முந்நூறு ரூபாய் வரும். அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்கள், நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி முப்பத்தி நாலு ஆகிய எண்களுக்கு அருகிலுள்ள பத்திற்கு தோராயப்படுத்தி கழிக்கணும். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தோராயப்படுத்தணும்னா என்ன ஆயிரும்னா ஐநூறுன்னு வந்துடும். சரிங்களா? நூற்றி முப்பத்தி நாலாக தோராயப்படுத்திங்கன்னா நூற்றி முப்பதுன்னு வந்துடும். இது ரெண்டையும் கழிச்சிங்கன்னா என்ன வரும்? ஜீரோ பத்து, பத்தில் மூணு வச்சுனா ஏழு, நாலில் ஒன்று வச்சுனா மூணு, முந்நூற்றி எழுபது அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தாக மாறுபட்ட சுற்றளவுடைய வடிவத்தை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து என்ன பார்த்தீங்கன்னு வருதுங்க, எட்டு எட்டு பதினாறு வருது. இது மட்டும்தான் மாறி வருது. அப்போ அதுதான் சரியான விடை. அடுத்து அருகில் உள்ள பத்துக்கு தோராயப்படுத்துவதன் மூலம் தொப்பியின் விலை கிடைக்கும் விலையை வட்டமிடுகன்னா இரநூறு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த மூணு ரேட் இருந்தால் நம்ம தோராயப்படுத்தணும்னா இரநூறு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லி, நூறு மில்லி, ஐம்பது மில்லி குவளைகளை பயன்படுத்தி ஐநூறு மில்லி பாலை பெறுவதற்கான வழிகள் இரண்டு, நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒரு இரண்டு வழிகள் கொடுத்துருக்குறோம். அந்த வழிகளை பயன்படுத்தி நீங்கள் இதே மாதிரி மாணவர்களை வந்து நிறைய வழிகள் போட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா நாலு பை எட்டை விட ஐந்து பை ஐந்து பை எட்டு என்பது நாலு பை எட்டை விட பெரிய பின்னம். அடுத்து கூடுதல் ஐம்பத்தி ரெண்டு வரும் இரண்டு பெருக்கல் இரண்டு அமைப்பு வந்து இருபத்தி ரெண்டு முப்பது இருபத்தி ஒம்பது இருபத்தி மூணு. ஐம்பத்தி நாலு வரும் மூணு பெருக்கல் மூணு அமைப்பு வந்து இது. சரிங்களா? அடுத்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதை நாலால் வகுத்தோம்னா எப்படி நமக்கு தெரியும், வகுத்தல் கணக்கு மிக எளிதாக தெரியும். முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதை நாலால் வகுத்தா என்ன வரும் அப்படின்றது. அதற்கடுத்து பார்த்தா அடுத்த விடையிலே ஒன்றாவது கணக்கு ஐயாயிரம் மில்லி லிட்டர்னா அஞ்சு லிட்டர் வரும். அடுத்து கடலை மிட்டாயோட டேட் கொடுத்துருக்காங்க, இடைப்பட்ட நாட்கள் கேட்குறாங்க. அப்போ இது வந்து அக்டோபரில் இருபது, செப்டம்பரில் முப்பது, அக்டோபர் நவம்பர் நவம்பரில் முப்பது, டிசம்பரில் பதினொன்று. அப்போ அது பூரா கூட்டிங்கன்னா அறுபத்தி ஒன்றுன்னு வரும். நூற்றி எண்பத்தஞ்சு அறுபதுல நூறுக்கு தோராயப்படுத்தினா கிடைப்பது இரநூறு. ஒத்த பின்னம் அல்லாததை தேர்ந்தெடுக்கணும். ஒத்த பின்னம்னா பகுதியில் ஒரே எண்கள் எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு. இங்கே தொகுதியில் தான் எழுபத்தெட்டு இருக்குது, அதனால் பகுதியில் எழுபத்தெட்டு இருக்கணும். அப்போ அது எழுபத்தெட்டு பை எண்பது தான் மாறுபட்டது. அடுத்தாக மே ஐந்துக்கும் செப்டம்பர் ஐந்துக்கும் இடைப்பட்ட நாட்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மேல வந்து இருபத்தாறு, இது ஜூனு, இது ஜூலை, இது ஆகஸ்ட், செப்டம்பர். அப்போ பூரா கூட்டினா நூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் வருகிறது. அடுத்து வந்து மொத்த பழச்சாறு கேட்குறாங்க. ரெண்டையும் நேரடியாக கூட்டுறதான், மிக எளிமையான கணக்கு. ரெண்டையும் நேரடியாக கூட்டி போடுவது தான். அடுத்து தொழிற்சாலையில் உள்ள ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு தண்ணீர் குடுவைகள் எட்டு கடைகளுக்கு சமமாக பிரிக்கணும்னா எட்டால் வகுக்கணும். சரிங்களா? இதே போல தான் வகுத்தல் கணக்கு மாணவர்கள் மிக எளிதாக போட்டுருவாங்க. இப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு குடுவைகள் வரும். அதற்கடுத்த கணக்கு கூட்டுத்தொகை ரெண்டாயிரம் வரணும்னா என்ன வாங்கணும்னா பாருங்கள், ஆயிரத்தி இரநூறு எட்நூறையும் கூட்டினா ரெண்டாயிரம் வரும். இது ரெண்டையும் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் வந்துடும். அப்போ என்னிடம் இரநூத்தி ஐம்பது உள்ளதுன்னா அரிசி மூட்டை வாங்க இன்னும் எவ்வளோ தேவைப்படும்னா அரிசி மூட்டை வந்து ஆயிரத்தி இரநூறு எங்கிட்ட இருக்கிறது இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூறு இரநூத்தம்பது போக மீதி மீதி என்ன பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும். அடுத்தாக ரெண்டு பை மூணுக்கு ஏதேனும் மூன்று சமான பின்னங்களை எழுதுங்கன்னா சமான பின்னங்கள்லாம் ரெண்டு பை மூணுக்கு மேலே கீழே ஏதாவது ஒரு நம்பரால் பெருக்கணும். இங்கே ரெண்டால் பெருக்கியிருக்கோம், இங்கே மூணால் பெருக்கியிருக்கோம், இங்கே நாலால் பெருக்கியிருக்கோம். ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு நாலு பை ஆறு, ரெண்டு மூணு ஆறு மூணு மூணு ஒம்பது ஆறு பை ஒம்பது, ரெண்டு நாலு எட்டு முன்னாங்க பன்னெண்டு எட்டு பை பன்னிரெண்டு. அடுத்து சுற்றளவு காணுங்க. நமக்கு தெரியும் சதுரத்தின் சுற்றளவு நான்கு தடவை பக்கத்தை கூட்டணும். செவ்வகத்தின் சுற்றளவு நீளம் கூட்டல் அகலம் கூட்டல் நீளம் கூட்டல் அகலம், அதை கூட்டணும். சரிங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு மிகவும் நன்றாக தெரிந்த கணக்கு. சரி, இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்குகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.